வேலும் மயிலும் துணை.
உலகெங்கும் உள்ள ஆன்மீக சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். என்னடா புதுசா கடை ரிவ்யூலாம் போட்டுட்டு இருக்காங்களா என்ன மேடம், இந்த பக்கம் போயிட்டாங்களா, எல்லா யூடியூபர் மாதிரி பிசினஸ்லாம் பண்ண போறாங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. உங்க கடையா? ம், நம்ம கடை, வாங்க பார்க்கலாம். மாயன் செந்தில்குமார் அண்ணாவோட பிரம்மாண்டமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். அப்படியே தெய்வீக மனம் அப்படிம்பாங்களே, காலை வச்சோடனே சுர்ருன்னு உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு வைப் வருது பாருங்களேன். அனுபவிச்சாதாங்க புரியும். வந்து இங்க நின்னு பார்த்தா தெரியும் அதற்கான ஒரு எனர்ஜி. உள்ள வரும்போதே அப்படி ஒரு வாசனை. ஆஹ் நிறைய நான் கிறிஸ்டல் பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன்ல, பாத்தீங்களா எவ்வளவு அழகா கியூட்டா, கண் திருஷ்டியே வராது வீட்டுல. எல்லா இடத்துலயும் நிறைய நீங்க கடைக்கு போயிருப்பீங்க, நிறைய வந்து விதவிதமான இடத்துக்குலாம் போயிருப்பீங்க. ஆனா யூனிக்கா எங்கேயாவது போயிருக்கீங்களா? யூனிக்கா நீங்க போகணும், யூனிக்கான சில விஷயத்த பார்க்கணும், மோஸ்ட் பவர்ஃபுல்லான விஷயத்த அட்ராக்ட் பண்ணணும், எஸ்பெஷலி பணத்தோட வாழணும், அதை தாண்டியும் நிம்மதியோட வாழணும்னா இங்க வாங்க. இங்க வந்துட்டு போனாலே போகும்போது கண்டிப்பா எண்ணி இருபத்தோரு நாள்ல பணம் கேரண்டி. அந்த அளவுக்கான விஷயங்கள் எல்லாம் இங்க அப்படியே குவிஞ்சு கிடக்கு. உம் ஒரு மூலிகை ஆராய்ச்சியாளரா நான் வந்து சொல்லணும் அப்படின்னா, இது ஏறு சிறுங்கி குச்சி எல்லாருக்குமே தெரியும். ஒரிஜினலா அப்படின்னா இங்க இருக்க ஒரிஜினல். ஏன்னா சில இதை வச்சுதான் அது ஏறு சிறுங்கியா இறங்கு சிறுங்கியா நம்ம கண்டுபிடி, நம்மளுக்கு தெரியவே தெரியாது. எல்லாம் குச்சி கொடுத்தா அது ஏறு சிறுங்கின்னு இருப்பாங்க. அதுல இறங்கு சிறுங்கி குச்சியும் இருக்கு. அதை பார்த்து அளவில் எடுக்கணும். ஆனா இங்க அண்ணா கிட்ட இருக்கிறது எல்லாமே தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் ஒரிஜினல் இருக்கு. நம்மள நம்ம ப்ரொமோட் பண்ணிக்கிறது இல்லை வேற இடத்துல போய் ப்ரொமோட் பண்றது அதெல்லாம் தாண்டியும் ஆஹ் வித்தைக்காரனுக்கு வித்தை தெரியும்பாங்கல்ல, அந்த மாதிரி கொஞ்சம் கர்வமா பதினஞ்சு வருஷமா அந்த மூலிகை ஆராய்ச்சி பண்றனால எனக்கு ஓரளவுக்கு தெரியும். சத்தியமா சொல்றேன், இது எந்த ப்ரமோஷனும் கிடையாது, இது எதுவுமே கிடையாது. ஆத்மார்த்தமா இந்த பக்கம் போன நல்லா இருக்கேன், இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு நான் வாங்கி நான் வாழ்க்கையில பயன்படுத்தி இதை பார்த்துருப்பீங்க. நான் நிறைய வீடியோல போட்டிருப்பேன். இங்க இருந்தா அண்ணா கிட்ட இருந்தா வாங்கிட்டு போனேன். வேண்டவே வேண்டாம்னாரு. நான் தான் இல்ல இல்ல நான் வீடியோ எடுத்து என் மக்களுக்கு கொடுக்கணும், அதனால நீங்க வந்து இன்னைக்கு நான் எடுத்தே ஆகணும். நான் தான் சண்டை போட்டு உங்களுக்கு கொடுக்கறதுக்காக சில விஷயத்த கொடுத்துருக்கேன். ரொம்ப யூனிக்கா சில விஷயம் சொல்லணும். ஓகே, இந்த தசாங்கம், பணவரவுக்கான தசாங்கம், ராஜவசிய குங்குமம். ராஜவசியம் உடனே ராஜா வசியம் பண்ணுவான், மோடி வந்துருவாரெல்லாம் கேட்கக்கூடாது, கமெண்ட்ல போடக்கூடாது, ஓகேவா? உங்களை அந்த அளவுக்கு உயர்த்தக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் பண்ணி கொடுக்கும். எப்பயுமே வீடியோ பார்க்கறத விட ஷார்ட்ஸ் பார்க்கறது ரொம்ப பிடிக்கும்ல நம்மளுக்கு. பக்கத்துல வாங்களேன், உங்களுக்கு மட்டும் யூனிக்கா ஒன்று காட்டுறேன். எங்கேயாவது இப்படி பார்த்துருப்பீங்களா? எவ்வளோ அழகா இருக்காரு இந்த கணபதி. நர்த்தன கணபதி வீட்டுல இருந்தாலே வீட்டுல டான்ஸ் ஆடிட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த பிரச்சனை எல்லாம் சரியா போயிடுமா என் குருநாதர் சொல்லுவாரு. இங்க மட்டும்தாங்க இவ்வளோ அழகழகா ஒரு மினியேச்சர் த்ரூன்ல எப்படி இருக்கா பாத்தீங்களா மீனாட்சி, ரொம்ப கியூட். பார்த்து வா அப்பாடி, இந்த சைஸ்ல ஸ்ரீரங்க பெருமாளை பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஆனா உங்களுக்கு தெரியுமா, இந்த மாதிரி இருந்த ஸ்ரீரங்க பெருமாளை தான் விபீஷணன் எடுத்துட்டு வரும்போது அப்படியே வச்சு அது பெருசா மாறிடுச்சாமா. அந்த மாதிரி கதையெல்லாம் உண்டு. அந்த அளவுக்கு ரொம்ப யூனிக்கா தெய்வீகமா ரொம்ப ரொம்ப சூப்பரான நிறைய விஷயங்கள். அதாவது இந்த ராஜ உணவுல உட்காந்தா எதை சாப்பிட்ற எதை விடுறதுன்னு தெரியாம தவிப்பான்ல, அந்த மாதிரி இந்த கடைக்குள்ள வந்து நம்ம எதை சொல்லலாம் மக்களுக்கு, எதை விடலாம்னு தெரியாத அளவுக்கு அவ்வளோ விஷயங்கள். எப்பயுமே மாயன் அண்ணா அப்படின்னாலே வித்தியாசம், யூனிக்கா சில விஷயங்கள் சொல்லுவார். யார்ட்டையுமே இல்லாத ஒண்ணு இருக்கும். வேற்றுக்கிரகவாசியான்னு கூட சில பேர் கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நீங்க எல்லா கடையிலையும் பார்த்திருப்பீங்க. மேம் நாங்கெல்லாம் பைரட் பார்த்தாச்சு, நாங்கெல்லாம் வந்து ஜெம் ஸ்டோன் பார்த்தாச்சு, நாங்க எல்லா விதமான கல்லும் பார்த்தாச்சு, நீங்க என்ன அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு மட்டும் ஒண்ணு காட்டுறேன் வாங்க. த மேஜிக், வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சக்தி இதுலதான் இருக்கு. கிட்டத்தட்ட இந்த பாத்தீங்களா, இந்த லாக்கெட் உங்க கையில இருந்தா போதும், உள்ள இருக்கிற சஞ்சீவினி மூலிகை, பூஜிக்கப்பட்ட சஞ்சீவினி மூலிகை. இந்த மயிலிறகு ராக்கெட், இதுக்குள்ள வேற மேஜிக் இருக்கு. இங்க பாத்தீங்களா எப்படி மாத்திரை வந்துச்சுன்றீங்க? இந்த அடையாளத்துல இருந்தா மாத்திரை வந்துச்சு. அந்த குட்டி மாத்திரை உடம்பு தீக்கும்னா இது உங்க மனசுல இருக்க எல்லா பிரச்சனையும் சரி பண்ணும், வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனையும் சரி பண்ணும். ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி யுனிக்கா ஆஹ் சொல்லவே முடியல. இங்க பாத்தீங்களா எவ்வளவு குட்டி சங்கு. நான் போன தடவை கூட என்னோட ஆஹ் கிளாஸ்ல வந்து கொடுத்துருந்தேன் இந்த சங்கை. ஆனா அப்ப தெரிஞ்சிருந்தா இங்கேயே வந்திருக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினேன். அண்ணா கிட்ட அசால்ட்டா கிடைக்குது. எப்பயுமே ஒரு மந்திரம் உச்சாடனம் பண்ணி ஜெபிக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் தேவை. நம்ம கிட்ட இருக்க இன்ஸ்ட்ருமெண்ட் தேவை, நம்ம ஆத்மார்த்தமா பண்ற விஷயம். அந்த மாதிரி இந்த குட்டி வலம்புரி சங்கை இப்படி கையில மூடிட்டு ஓம் ஸ்ரீம் ஓம் சொன்னீங்கன்னா எங்க இருந்தாலும் மகாலட்சுமி ஓடி வந்து யார் அது என்னோட ஐட்டத்தை வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஓடி வந்துருவா. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நிறையாங்க கிட்டத்தட்ட என்ன சொல்றது, கையில போடுற பிரேஸ்லெட்ல இருந்து நீங்க கால்ல பூசுற மஞ்சள் வரைக்கும் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்றிலையும் எனர்ஜி பண்ணி உங்க வாழ்க்கையோட அடுத்த கட்டத்தை நகர்த்தி கொடுப்பதற்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே இந்த கடையில இருக்கு. அண்ணாவோட ஒரு புது ஓப்பனிங், கண்டிப்பா நீங்க எல்லாம் ஆதரவு தரணும். எங்களை மாதிரி நிறைய அஸ்ட்ராலஜர் இங்க வந்து நாங்க தான் அதை கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க டைரக்டா வந்து நீங்களே வாங்கிக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க. எல்லாமே அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்கு. எதுவுமே வந்து என்ன சொல்றது, ரொம்ப அதிகம் கம்மி அப்படிலாம் இல்லை. நான் திரும்பவும் சொல்றேன், எந்த ப்ரமோஷனுக்காகவோ எதுக்காகவோ இந்த வீடியோக்கு வரல, அது தேவையும் இல்லை எனக்கு, இல்லையா? நான் வாங்கியிருக்கேன், நான் வாங்கி பயன்படுத்தி நான் டெஸ்ட் பண்ணி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்றதுனால தான் என் கிளைண்ட்டுக்கு அதை நான் சஜஸ்ட் பண்றேன். இதன் மூலமா நான் சொல்றேன், அவ்வளவுதான். கண்டிப்பா நம்ம வீடியோல நீங்க பாப்பீங்க. பட் மறக்காம இந்த இடம் வாங்க. இடம் எங்க இருக்குன்றதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போட சொல்றேன். இந்த இடத்துக்கு வந்து ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு போங்க. அப்படியே இப்படி வாங்களேன். பிள்ளையாருக்கு நீங்க பட்டை போட்டிருப்பீங்க, நாமம் போட்டிருப்பீங்க, பாத்திருக்கீங்களா? ஒன்னா பிள்ளையார் பட்டை போட்டிருப்பாரு, இல்ல நாமம் போட்டிருப்பாரு. இங்க பாத்தீங்களா பிள்ளையார் என்ன போட்டிருக்காருன்னு? இங்க இருக்க எல்லாமே அவன் அர்ப்பணம், அவன்கிட்ட இருந்தா வருது. பணத்தை ஈர்க்கக்கூடிய ஸ்ரீசக்கரம் மேல மேல இருக்க லாக்கெட் ஃபுல்லா இந்த மூர்த்தி சிரித்துனாலும் கீர்த்தி பெருசும்பாங்களா, அந்த மாதிரி இந்த குட்டி குட்டி விஷயங்கள் கை கடக்கமா இருக்கிற ஒரு விஷயத்த உங்ககிட்ட கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை மலையளவு மாத்தக்கூடிய சக்தி இந்த கடையில இந்த இடத்துல இருக்கு. கண்டிப்பா வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. மறக்காம சில விஷயங்கள் வாங்கிட்டு போங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச விஷயம்லாம் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். எப்பயுமே வந்து நான் நூறு தடவை சொல்லுவேன், பரிகாரம் பண்றதெல்லாம் தாண்டியும் அதெல்லாம் காய்ச்சலுக்கு சாப்பிட்ற பேராசிட்டமால் மாதிரி. நம்ம கிட்ட ஏதாவது ஒரு பொருள் இருந்தாதான் அது ஆன்டிபயோட்டிக் மாதிரி யூனிவர்ஸோட நம்மளை கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும், நம்மளுக்கு தேவைப்படுற விஷயத்த கொடுத்துட்டே இருக்கும். அந்த வகையில உங்களை பிரபஞ்சத்தோடு கனெக்ட் பண்ண வைக்கக்கூடிய ஒரு கடையாக இந்த இடம் இருக்கு. உங்களுக்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ ஒரிஜினல், எல்லாமே சூப்பர். ஏன்னா எப்பயுமே ஒரு விஷயம் இருக்குங்க, யாருமே நீங்களே ஒரு கடை வச்சிருக்கீங்க, இன்னொரு கடை போய் நல்லதுன்னு சொல்லுவீங்களா? நம்ம யோசிப்போம்ல. ஒருவேளை அந்த கடையில இருக்கக்கூடிய குவாலிட்டி, அந்த கடையோட தன்மை, அதோட பாரம்பரியம், அதோட உண்மையெல்லாம் தெரிஞ்சா என்ன பண்ணுவீங்க? நம்ம கிட்ட இல்லைங்க, பக்கத்து கடையில போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரிதான் மாயண்ணாவோட இதை எல்லாருமே நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய உண்மையான விஷயம், போலித்தன்மை இல்லாத ஒரிஜினலா உங்களை பார்த்து கொடுக்கணும், உங்களுக்கு நீங்க வந்து சரியாகணும், லைஃப்ல முன்னேறணுன்றதுக்காண்டி அண்ணா கொடுக்குறாரு. இதை உங்களுக்கு காமிச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் வந்து என்னுடைய மக்களுக்கு நான் சொல்லணும்னு நினைச்சேன். எப்பயுமே வித்யா கார்த்திக் சொல்லும் போது சில விஷயங்கள் நடக்குது, ஆமா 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 நீங்க எஸ் எஸ் கமெண்ட் போடுறீங்க. அந்த நம்பிக்கையில சொல்றேன், இதுவும் கண்டிப்பாக நல்லதா நடக்கும். இந்த கடைக்கு ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, சின்னூன்ல இருந்து பெருசு வரைக்கும் என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே இந்த கடைக்குள்ள இருக்கும். அது மினியேச்சரா இருந்தாலும் சரி, கிஃப்ட் ஐட்டமா இருந்தாலும் சரி, அது சின்ன போடுற ஊதுபத்தில இருந்து சாம்பிராணியில இருந்து வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய எல்லா தன்மையும் இந்த இடத்துல இருக்கு. மறக்காம ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. பணத்தோட மன நிறைவோடு வாழுங்கள். இன்னும் நிறைய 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 குட்டி குட்டி விஷயத்தோட அடுத்த எபிசோட்ல மீட் பண்றேன். நன்றி.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன்.
கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.